சந்தோஷம் பணம் வேண்டும் என்று சொல்லி கடவுளிடம் முறையிடுபவர்களை விட நிம்மதி வேண்டும் என தான் அதிகம் மனிதர்களின் மனதை சந்தோஷப்படுத்துவது எளிது ஆனால் நிறைவு மற்றும் நிம்மதியை உணர செய்வது கடினம் நினைத்தது நடந்தால் மனம் மகிழ்ச்சியடையும் ஆனால் என்ன கிடைத்தாலும் மனதில் ஏதோ ஒரு அழுத்தம் பதற்றம் குழப்பம் இருந்து கொண்டே இருக்கிறது என்பார்கள் எளிமையாக சில குறிப்பிட்ட மந்திரங்களை காலை மற்றும் இரவில் தொடர்ந்து சொல்லி வரலாம் இந்த மந்திரங்களை முழு கவனத்துடன் சொல்ல சொல்ல மனதில் அமைதி நிலை ஏற்படத் துவங்கும் உலகத்தில் உள்ள அனைவரும் தேடிக் கொண்டிருக்கும் ஒரே விஷயம் மன நிம்மதிதான் பணம் இல்லாததால் பலவிதமான பிரச்சனைகளால் மன நிம்மதி இழந்து தவிப்பதாக சிலர் சொல்லுவார்கள் அதே சமயம் பண வசதியுடன் இருக்கும் ஒருவரிடம் கேட்டால் எவ்வளவு பணம் சொத்து செல்வாக்கு இருந்தும் என்ன பயன் மனதில் நிம்மதி இல்லை என்பார்கள் அப்படியானால் மன நிம்மதி என்பது என்ன எது நிம்மதியை தரக்கூடியது என்ற கேள்வி வருகிறது நம்முடைய மனம் விரும்புவது நடந்தால் சந்தோஷம் எந்தவித பதற்றமும் இல்லாமல் இஷ்ட தெய்வத்தின் கோவிலுக்கு சென்றால் மன நிம்மதியை உணர்கிறது இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயமான மன நிம்மதி தருவதாக இருக்கிறது அப்படி இல்லாமல் மனம் எப்பொழுதும் நிம்மதியாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தினமும் இந்த மந்திரங்களை சொல்லி வரலாம் தினமும் இந்த மந்திரங்களை சொல்ல சொல்ல மனதில் தேவையற்ற சிந்தனைகள் எதிர்மறை எண்ணங்கள் பயம் பதற்றம் ஆகியவை நீங்கி மனம் அமைதியை உணரத் துவங்கும் தினமும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் நெய் விளக்கு ஏற்றி வைத்து வாசனையான ஊதுவத்தியை ஏற்றி வைத்து தீர்த்தத்தால் கை கால்களை துடைத்து கொண்டு பிறகு இரண்டு கைகளிலும் சிறிதுலசே வைத்து கொண்டு ஓம் அனந்தாய நமக ஓம் ஆனந்தாய நமக ஓம் யோகினே நமக என்ற மூன்று மந்திரங்களையும் தலா மூன்று முறை நிதானமாக சொல்ல வேண்டும் மந்திரங்களின் மீது உங்களின் கவனத்தை வைத்து சொல்ல வேண்டும் மொத்தம் ஒன்பது முறை இந்த மந்திரங்களை சொல்லி முடித்ததும் அந்த மந்திரங்களை மனதிற்குள் நினைத்து கண்களை மூடி சிறிது நேரம் தியானம் செய்துவிட்டு உங்களின் தினசரி வேலைகளை செய்ய துவங்குங்கள் இதை தினமும் செய்து வந்தால் மனதில் இருக்கும் அழுத்தம் பதற்றம் நீங்கி அமைதியும் நிம்மதியும் ஏற்படுவதை உணர முடியும் இது அன்றைய நாள் முழுவதும் தொடரும் அதே போல இரவில் தூங்க செல்வதற்கு முன்பாக சிவபெருமானை மனதார நினைத்து நெற்றில் திருநீர் அணிந்து சவ்வும் நம சிவாய நம சீயும் நம சிவாய நம ஆங் உங் வங் சிவாய நம ஓம் நம சிவாய நம என்ற மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்கள் பிறகு சிவபெருமானே நீயே துணை என்று சொல்லிவிட்டு தூங்கச் செல்லுங்கள் இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் மனதில் நிம்மதியும் தைரியமும் நம்பிக்கையும் ஏற்படும் இரவில் நிம்மதியான சுகமான தூக்கம் வரும் கெட்ட கனவுகள் வராது இந்த மந்திரத்தை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இரவில் தூங்க செல்வதற்கு முன் சொல்லி வந்தால் வாழ்வில் பல விதமான மாற்றங்கள் ஏற்படுவதை உணர முடியும்